ஒரே நம்பிக்கை பண பலம்தான். 5 வருஷம் ஆட்சி பண்ணுவான், மக்களுக்கு நல்லது செய்ய மாட்டான். ஆனா தேர்தல் வந்தா திமுக வெற்றி அடைகிறதுக்கு அவனுக்கு ஒரு சின்ன ரகசியம் தெரியும். ஒரே ரகசியம். என்ன ரகசியம் சொல்லுங்க பார்க்கலாம். கவர்ல பணம் வச்சு கொடுப்பான். அவனால கவர்மெண்ட் நடக்க தெரியுதோ இல்லையோ, கவர்ல வச்சு அமௌண்ட் கொடுக்கறதுக்கு திமுக காரனுக்கு நல்லா தெரியும். கவர்மெண்ட் வேற, கவர்ல அமௌண்ட் வேற. அப்படி அந்த கவர் பணம் இருக்கே, அதை பெற்றுக்கொண்டு நாம ஓட்டு போடுறதுனால தான் நமக்கு இவ்வளவு பிரச்சனை வருது, இவ்வளவு தொந்தரவு வருது. பாரதிய ஜனதா கட்சி மக்களை நம்பி நாம அரசியல் செய்யறோம். மக்களுக்கு நல்லது செய்து இந்த அரசியலை, இந்த வாக்காளருடைய ஓட்டை பெற்று நாம் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று நினைக்கிறோம். ஆனால் அவர்களது நம்பிக்கை பணம் மாத்திரம்தான். ஒண்ணுமே செய்ய வேண்டாம். 5 வருஷம் ஒரு எம்பி என்ன பண்ணாருன்னு நம்ம யாருமே கேட்கல. அநேகமா 4 லட்சம் ஓட்டு வாங்கியிருப்பாரு அந்த எம்பி. 4 லட்சம் ஓட்டு வாங்கியிருப்பார். இந்த 4 லட்சம் பேருக்கு அந்த எம்பி முகம் கூட தெரியாது. போட்டோ காமிச்சிங்கன்னா இவர் தான் எம்பின்னு சொல்ல தெரியாது. அப்புறம் என்ன நம்பிக்கையில ஓட்டு போட்டாங்க? தேர்தல் அன்னைக்கு வர்றாருங்க, ஏதோ 200 300 கவர்ல வச்சு பணம் தர்றாங்க. எங்க வீட்டில் 5 ஓட்டு இருக்கு, 1500 ஆச்சு, போடு குத்து, அவனுக்கு என்ன சொல்றானோ குத்து, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. பிஜேபிக்காரன் வர்றாங்க, 5 வருஷமும் கூடயே இருக்காங்க. அக்காங்கிறான், அப்பாங்கிறான், சித்தப்பாங்கிறான், மாமாங்கிறான், ஐயாங்கிறான், அம்மாங்கிறான். சரி ரைட்டு, எலெக்ஷனுக்கு ஏதாவது கவர் தர்றாங்கன்னா கவரையே காணும். அப்ப நீ ஒத்து, திமுக கவர் கொடுத்தா குத்து. 5 வருஷமா கூடயே இருந்தானே ஒருத்தன், வீட்டுல ஒரு ஆளு மாதிரி அண்ணன் தம்பியா இருந்தானே, அவனை நீ ஒத்து அப்படின்னு சொன்னா பிரச்சனை திமுக காரன்ட்ட இல்லைங்க, நம்மிடம் இருக்கிறது என்று சொல்லத்தான் நான் இங்க உங்க ஊருக்கே வந்திருக்கேன். பிரச்சனை நம்மகிட்ட இருக்கு, கட்சிக்காரனை சொல்லி குறையில்லை. இதுல அடுத்த கட்டம் என்ன உக்கிரம்னா, நன்றி அறிவிப்பு கூட்டம். இந்த தேர்தலில் இந்த தொகுதியில 1,70,000 ஓட்டு வாங்கியிருக்கு bjp, தாமரை சின்னம் இல்லையா? 1,70,000 ஓட்டு. என்ன பணம் கொடு, என்ன உன் அதிகாரத்தை பயன்படுத்து, நீ எ.வ. வேலு உச்சபட்சமான அமைச்சர், லட்ச லட்சமா கொட்டி தீக்கிற அமைச்சரா இருந்தாலும் 1,70,000 பேர் 10 பைசா வாங்காம தாமரைக்கு ஓட்டு போட்டிருக்கானே. தமிழ்நாட்டுல ஒரு நிமிடம் கூட ஆள முடியாது. திமுக விரட்டி அடிக்கப்படக்கூடிய கட்சியாக மாறிடும். புரியணும் அவங்க. திமுகவை புரிஞ்சுட்டா வேலுக்கு வேலை இல்லை, அவ்வளவுதான். வேலுன்னா ஏவா வேலுக்கு வேலை இல்லைன்னு சொல்றேன், வேலுக்கு வேலை இல்லை. திமுக புரிஞ்சு போச்சு. ஐயா நீங்க அமைச்சர் ஐயா, வணக்கம் ஐயா, நீங்க வீட்டுக்கு போங்க ஐயா, இந்த மிச்ச சொச்சமா tamilnadu தப்பிக்கட்டும், எங்களை பார்த்துக் கொள்வதற்கு பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறது என்ற உறுதிமொழியை நீங்கள் அவருக்கு கொடுக்கும் போது திமுகவுக்கு வேலை இல்லாமல் போய்விடும். இன்னொன்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் வாக்காளர்கள்.
நமக்கு ஏதோ தேர்தல் நேரத்தில் வந்து கொடுக்குறானே ஒரு 200 300 கவர்ல வச்சு, இது ஏதோ அவங்க அப்பா வீட்டு காசுன்னு நீங்க நினைச்சுக்கிறீங்க. அதுதான் பிரச்சனை. என்னக்கா இங்க இருக்கிற அக்கா எல்லாம் வாங்கியிருக்கு, பாதி அக்கா வாங்கியிருக்கு, சிரிக்குது எல்லாம். அங்க திமுக காரன்ட்ட கவர் வாங்கின அக்கா தான் இங்க வந்து உட்காந்துருக்குது. வாங்கலையாக்கா? ரொம்ப சந்தோஷம். அந்த அக்கா வாங்கல. சூப்பர். அப்படியா 200 300 நம்ம வாங்கி ஓட்டு போடுறோமே, இந்த பணம் யாரு பணம்க்கா? நம்ம பணம், நாம கட்டின வரி பணம், நம்ம பணத்தை எடுத்தே நம்ம கொடுக்குறோம். அதுதான் முக்கியமான பிரச்சனை. அது புரிந்து கொண்டால் இந்த வெற்றி அவங்களுக்கு கிடைக்காது. பணம் கொடுத்து ஜெயிச்சலான்ற என்ன வராது. ஒருத்தன் நாய் வளர்த்தானா, நாய் வளர்க்கும் போது அந்த நாய்க்கு உடம்பு சரியில்லாம போச்சான். இந்த கதையை கேளுங்க, நல்ல கதை அது. நாய்க்கு உடம்பு சரியில்லை. ஒரு டாக்டர்கிட்ட போனான், வெட்டினரி டாக்டர்கிட்ட. நாயை காமிச்சான். டாக்டர் சொன்னார், நாய் ரொம்ப பலவீனமா இருக்கு, அதனால அந்த நாய்க்கு சூப்பு கொடு, மட்டன் சூப்பு கொடு, சிக்கன் சூப்பு கொடு அப்படின்னு. இவனே கஞ்சிக்கெல்லாம் வளையிறான். இவன்கிட்ட நாய்க்கு மட்டன் சூப்பு சிக்கன் சூப்பு தர்றது அதெல்லாம் முடியாதுங்க. என்ன முடியாதுன்னா ஒன்றும் செய்ய முடியாதுப்பா, நாய் அவ்வளோதான் பிழைக்காது, போயிட்டு வா. வீட்டுக்கு வந்தான். அந்த நாய் அப்படியே வாழை ஆட்டிக்கிட்டே இருந்துச்சு படுத்துக்கிட்டு. உடம்பு சரியில்லை, ஆனால் படுத்துக்கிட்டு வாழை ஆட்டிக்கிட்டே இருந்துச்சு. இப்படியே பார்த்தான், இந்த நாய்க்கு தான் உடம்பு சரியில்லை, இதுக்கு எதுக்கு தேவையில்லாம வாழை போட்டு ஆட்டிக்கிட்டே இருக்கு. ஒரு கத்திரிக்கோல் எடுத்துட்டு வந்தான். டக்குன்னு நாய் வாழை வெட்டினான். அந்த வாழை வெட்டி சூப்பு போட்டான், அந்த நாய்க்கே கொடுத்துட்டான். இப்ப நாய் என்ன செய்யுது? சூப்பு வச்சோன்னு சந்தோஷமா சாப்பிடுது. பின்னால பின்னால ரத்தம் வழிஞ்சிட்டு இருக்கு, ஆனா முன்னால சூப்பு சந்தோஷமா சாப்பிட்டு இருக்கு. அந்த நாய்க்கு தெரியல, நம்ம வாழை வெட்டி தான் நமக்கு சூப்பு கொடுக்குறான்டா இவன், பின்னால ரத்தம் வழிஞ்சிட்டு இருக்குடா, தெரியல. அதனால இந்த ராம ஸ்ரீனிவாசன் என்னதான் சொல்லிக்கணும், நான் வேற யாரையும் சொல்லக்கூடாது. ராம ஸ்ரீனிவாசன் ஆகிய நான் என்ன செய்யறேன், என் வாழை வெட்டி தான் எனக்கு சூப்பு போட்டு கொடுக்குறானே தெரியாம சந்தோஷமா சூப்பு சாப்பிட்டுட்டு இருக்கேன், எனக்கு பின்னால ரத்தம் வழிஞ்சிட்டு இருக்க. இதை சுட்டிக்காட்ட வந்த கட்சி தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான். திமுகவுக்கு மேடையிலிருந்தே ஒரு எச்சரிக்கை கொடுக்கிறோம். ஒரு மாநிலத்தை ஆட்சி செய்கிற திமுகவுக்கே நீ தேர்தலை சந்திப்பதற்கு இத்தனாயிரம் கோடி ரூபாய் உன் கையில இருக்குன்னா, இவ்வளவு வாக்காளர்களுக்கு இவ்வளவு பேருக்கு தேர்தல் செலவுக்கு நீ இவ்வளவு பணம் செலவழிக்க முடியும் என்றால், 15 மாநிலத்தில் ஆட்சியில் இருக்கிற பிஜேபினால எத்தனை கோடி செலவழிக்க முடியும்? அட லூசே, நாங்க நோட்டை அச்சடிக்கிறத நாங்க தான்டா. நரேந்திர மோடி தான்டா நோட்டை அச்சடிக்கிறாரு. நாசிக்கல ரிசர்வ் பேங்க் தான் நோட்டை அச்சடிக்குது, சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் நோட்டு அடிக்குது. இப்ப நாங்க நினைச்சா எத்தனை ஆயிரம் கோடி செலவழிக்க முடியும்? ஏன் கொடுக்கல? ஏன் கொடுக்கல? இந்த வாக்குச்சீட்டு புனிதமானது, இது விற்பனை பொருள் அல்ல என்பதால் நாங்கள் ஓட்டுக்கு பணம் கொடுக்கல, அவ்வளவுதான். இது வந்து விற்பனை பொருள் இல்லை.